Jallikattu Jallikattu.
திரு செந்தில் தொண்டமான் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
எங்கள் பாசமிகு அண்ணன் மோகன் அண்ணன் அறுபத்தாறு வெட்டி வெட்டி அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக என கமிட்டி சார்பாக அழைக்கிறோம். பாசமிகு அண்ணன் மோகன் அண்ணன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. எங்கள் பாசமிகு அண்ணன் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி மோகன் அண்ணன் அவர்களை இருகரம் கூட்டி வருக வருக என கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம். அவர்களுக்கு அண்ணன் மலாத்தனர் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அப்ப வேணும் கொஞ்சம் வெளியில போய்விட்டோம். டீம் கேப்டன் கலந்து விளையாடக்கூடாது. கலந்து விளையாண்டா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
வழக்கறிஞர் பாரதி அண்ணன் அவர்களை பொன்னாடை போட்டி மலாத்தனர் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
தம்பி இந்த முன்னாடி நிற்கிறாள் உட்காருங்க,
அறுபத்தாறு மேட்டுப்பட்டியை சேர்ந்த அண்ணன் மோகன் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
உட்காருங்க, இல்லாட்டி பின்னாடி வாங்க. ஐயா இங்கிட்டு வாங்க,
அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் பாரதி அண்ணன் அவர்களுக்கும் பொன்னாடை போட்டி மாலை மரியாதை செய்து கௌரவிக்கப்படுகிறது. எங்கள் பாசமிகு அண்ணன் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி மோகன் அண்ணா அவர்களுக்கு
கயிறு வாங்க போ.
எங்கள் பாசமிகு அண்ணன் அறுபத்தாறு மேட்டுப்பட்டி மோகன் அண்ணன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. காவல்துறை வெளில போயிட்டோம். ஓகே, கயிறு வாங்க.
வழக்கறிஞர் அண்ணன் பாரதி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஓகே, டைம் ஸ்டார்ட். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்கை மல்லாத்து பிரதர் சார்பாகவும் கேடி காப்பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவர்களது கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வாவிடா மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வாவிடா மருதூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் ஏ வி கார்த்திகேயன் சார்பாக ஒன்றல்ல இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணன் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய இலங்கையினுடைய ஆளுநர் மேதகு செந்தில் தொண்டமான் அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வாவிடை மருதூரை சேர்ந்த முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பிடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வெளிவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவர்களை கிருஷ்ணா டூ பாயிண்ட் ஜீரோ காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் சிறந்த காலைகள் எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டம் வாவிடா மருதூருக்கு தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புரா தேவர் நினைவாக நேதாஜி காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காளை வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவரும் தொழிலதிபருமாகிய அண்ணன் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவரும் தொழில் அதிபருமாகிய அண்ணன் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அண்ணன் எஸ் கே ஆர் மோகன்சாமி அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது.
அழைப்பதனை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. மாலை மரியாதை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேரி டாப் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் அலங்கை மல்லாட்டுபுரம் சார்பாகவும் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களுக்கு மாலை மரியாதை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய இலங்கையினுடைய ஆளுநர் மேதகு செந்தில் தொண்டமான் அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாவிடா மருதூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர் ஏ வி கார்த்திகேயன் சார்பாக ஒன்றில் இருந்த ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று வந்துவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வாவிடை மருதூரை சேர்ந்த முத்தாளம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேடிபி பாப்பாஸ் நண்பர்கள் மற்றும் அலங்கை மல்லாத்து பிரதர் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை பாதரக்குடியைச் சேர்ந்த சுப்புராஜ் அவரது பாதரக்குடியைச் சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் வாவிடை மருதூரை சேர்ந்த முத்தாளம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கு மாலை மரியாதை கௌரவிக்கப்படுகிறது. எக்ஸ் சேர்மன் சாமிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் கண்ணானன் அவர்களுக்கு மாலை மரியாதை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வாவிடா மருதூருக்கு பெருமை சேர்த்திடவா? வாவிடா மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவர்கள் கிருஷ்ணா டூ காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
முருவாட்டியை சேர்ந்த துணை சேர்மன், அலங்கை ஒன்றிய துணை சேர்மன் மணிமாறன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
அலங்கை மல்லாத் பிரஸ் மற்றும் கேடி டாப்பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாதரக்குடியை சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வாவிடா மருதூர் முத்தாலம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகை பெறும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் தாங்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் தாங்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாவிடை மருதூர் அணியினுடைய சிறந்த வீரர் திரு அருண் அவர்கள் தற்சமயம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது பெருமை சேர்க்கப்பட்டுக் கொள்கிறோம். எங்க பாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், மாண்புமிகு இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேடி பாப்பாஸ் மற்றும் அலங்காநல்லூர் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மல்லாத்து பிரதர் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள பாதரக்குடியை சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர் யோகேஷ் சார்பாகவும் முடுவார்பட்டி மாணவரணி அமைப்பாளர் மருது ஆதி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் ஆர்பிஎஸ் மொபைல் சார்பாக N M K Naveen brothers Muduvarpatti சார்பாக செல்போன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வாவிடா மருதூர் கிளை கழகத்தினுடைய செயலாளர் கார்த்திகேயன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய உயர் திரு இலங்கையினுடைய ஆளுநர் மேதகு செந்தில் தொண்டமான் அவர்கள் சார்பாக பரிசுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொழிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி, எங்க பாத்துருவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து. தம்பி பதவியில் உங்களுக்கு என்ன ஓரமா உட்காருங்க, எந்திரிக்க கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கினா கை தூக்கிட்டு இறங்கணும். சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கினா கை தூக்கிட்டு இறங்கணும். ஆனா கொஞ்சம் வெளியே வந்துருங்க, வெள்ளை சட்டை வந்துருங்க. சப்ஸ்டியூட் பிளேயர் இறங்கினா கை தூக்கிட்டு இறங்கணும், எங்கள்கிட்ட சொல்லாம உள்ள இறங்கக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கலாம். ஆனா இறங்குறவங்க யாருன்னு கை தூக்கிட்டு இறங்கினா காயப்பட்டு உள்ள போனா திரு மறுபடியும் உள்ள வரக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில
தற்சமயம் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்பட்டார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குல வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி டீம் டீம் மாடு வந்து மூமெண்ட்ல இருக்கும்போது சொல்ல மாட்டான், சரியா? வாடி மாதிரி நினைக்காதீங்க. மூமெண்ட்ல மாடு நின்றாதான் வெற்றி அறிவிக்கப்படும். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமாகிய திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அலங்கை கேடி பாய் நண்பர்கள் மற்றும் மல்லாத்து பிரதர் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடியை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடியை சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடுபவர்களுக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய இலங்கையினுடைய ஆளுநர் மேதகு செந்தில் தொண்டமான் அவர்கள் சார்பாக பரிசுகள் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாவிடா மருதூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர் ஏ வி கார்த்திகேயன் சார் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திமுக அலங்கை கிளை ஒன்றிய செயலாளர் யோகேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாணவரணி அமைப்பாளர் மருதி மருது ஆதி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துள்ளார்.
மேலும் R P S mobiles M M K Naveen brother Muduvarpatti அவர்கள் சார்பாக ஒரு செல்போன் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அப்போ கீழே உட்காரக்கூடாது தம்பி, கீழே உட்கார்ந்துடக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை முட்டக்கூடாது, கீழே உட்கார்ந்து பிடிக்க கூடாது. வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. தும்முல கட்டினதுக்கு பிறகு வாழ எத்தனை பேர் வேணாலும் இருந்துக்கலாம். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருவது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவரும் தொழில் அதிபருமாகிய அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்களை மல்லாத்து பிரதேச சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. கடைசி மூன்று நிமிடங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாப்பா மதுரை மாவட்டம் வாவிடை மருதூரை சேர்ந்த முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் குடியை சேர்ந்த சுப்புராஜ் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளை. அந்த காளை அடக்குவதற்கு சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் வாவிடை மருவூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காளை. எங்க பாத்துருவா பரி தம்பி உட்காரக்கூடாது சேப்டு சார். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வாவிடை மருதூரை சேர்ந்த முத்தாளம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த தங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜி அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி டைவ் அடிக்க கூடாது. சிறப்பாக.